நான் இன்றைக்கி புளி காய்ச்சல் பண்ண போகிறேன். இது வந்து நம்ம தொக்கு ஊறுகாய் மாதிரி இதையும் நம்ம ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கலாம், எப்போ வேணால் சாப்பிட்லாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் 2 லெமன் சைஸ் புளி போட்டு வாட்டரில் ஊற வச்சுருக்கேன். அப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் தனியா, 3 டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு 5 சில்லி, அப்புறம் டர்மரிக் பவுடர், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு, ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன். இது வந்து தனியா அண்டு மிளகு வந்து சேம் குவான்டிட்டி தான் எடுத்துக்கணும். இப்போ நான் அதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ தனியா, மிளகு, சில்லி எல்லாம் போட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். இதிலே நம்ம பெருங்காயத்தூள் போட்டுடலாம். அப்புறம் கருவேப்பிலை. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணணும். ஆயிலெலாம் சேர்க்காம ட்ரை ரோஸ்ட்டு தான் நம்ம பண்ண போகிறோம். இது வந்து 1 or 2 minutes நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் ரோஸ்ட் பண்ணால் போதும். அதுலேருந்து ஸ்மெல்லு நல்லா வரும். அப்போ அந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. இதை நான் வந்து மிக்சியில் போட்டு, அது கூலானதுக்கப்புறம் நான் மிக்சியில் போட்டு இதை எடுத்துக்க போகிறேன். ரோஸ்ட் பண்ண ஐட்டத்தை நான் மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுட்டேன். நல்லெண்ணெய், செசமே ஆயில் விடுறேன். இது செசமே ஆயில் தான் யூஸ் பண்ணணும், வேறு ஆயில் யூஸ் பண்ணால் நல்லா இருக்காது. ஒரு 3 to 4 table spoon வரைக்கும் விடுறேன். ஆயில் ஹீட் ஆனதும் கொஞ்சம் கடுகு, கடுகு வெடித்ததும் கொஞ்சம் வெந்தயம், வெந்தயம் கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள், எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த புளி தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த டர்மரிக் பவுடர் போட்டுடலாம், மஞ்சள் தூள். இது நல்லா பாயில் ஆகணும். இப்போ ஒரு 3 மினிட்ஸ் நல்லா கொதிச்சிருச்சு. நான் இப்போ அந்த பவுட்ரு போட போகிறேன். கிரைண்ட் பண்ண பவுட்ரை நான் அதில் போட போகிறேன். இது நல்லா ரெடியூஸ் ஆகி ஒரு சாஸ் கன்சிஸ்டன்சி வரும். இப்போ அதில் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா ரெடியூஸ் ஆயிடுச்சு, வாட்டரெல்லாம் நல்லா ரெடியூஸ் ஆயிடுச்சு. நம்ம போட்ட ஆயிலெல்லாம் அப்படியே மேலே வருது. ஸோ சாஸ் கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு இந்த புளி காய்ச்சலுக்கு காம்பினேஷனாக ஒரு துவையல் பண்ணுவாங்க. இது வந்து ரொம்ப காமனான துவையல், எல்லாருக்கும் தெரியும். கடாயில் கொஞ்சம் ஒரு 2-3 ட்ராப்ஸ் ஆயில் விட்டுட்டு அதில் கோகோனட், க்ரீன் சில்லிஸ், அப்புறம் கார்லிக்கு, கொஞ்சம் புளி இதெல்லாம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். மிளகாலாம் இதில் நல்லா ரோஸ்ட் ஆகணும். இப்போ நான் இது வந்து 2 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணிட்டேன். ஸ்மெல் நல்லா வந்துருச்சு. நான் அப்போது இதை எடுத்துகிட்டு இது கூலானதும் இதோட சால்ட் சேர்த்து நான் மிக்சியில் போட்டு எடுத்துக்க போகிறேன். டேஸ்டியான புளி காய்ச்சல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு 1 மந்த் வரைக்கும் கூட நம்ம ப்ரிசர்வ் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.